முகமது நபி அவர்களை ஏற்காதவர்கள் எப்படி இஸ்லாமியர்களாக இருக்க முடியாதோ, கிறிஸ்து அவர்களை ஏற்காதவர்கள், அதாவது இயேசு கிறிஸ்து அவர்களை ஏற்காதவர்கள் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாதோ, அப்படித்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை ஏற்காதவர்கள் அதிமுகவினராக இருக்க முடியாது. அதை இன்னும் அழுத்தமாக வலிமையாக சொல்ல வேண்டும் என்றால், முகமது நபி அவர்களை ஏற்காதவர்கள் இஸ்லாத்திலேயே இருக்க முடியாது, இயேசு கிறிஸ்துவை ஏற்காதவர்கள் கிறிஸ்துவத்திலேயே இருக்க முடியாது, அதுபோல எடப்பாடியாரை ஏற்காதவர்கள் அதிமுகவிலேயே இருக்க முடியாது. இவ்வளவுதான், இவ்வளவுதான் செய்தி. இந்த ஒற்றை செய்தி என்பது அவ்வளவுதான். நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இந்த காணொளி மூலமாக நாம் பலருக்கும் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறோம். அந்த ஒரு செய்தி என்ன என்பதை சொல்வதற்கு முன்பாக அந்த பலர் யார் என்பதை நாம் விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஒரு செய்தியை நாம் ஏன் சொல்கிறோம் என்பது விரிவாக விளக்கமாக எல்லோருக்கும் புரியும். அந்த பலர் என்பவர் எவரெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக சிந்திக்கின்றார்களோ, செயல்படுகின்றார்களோ, அல்லது திரைமறைவில் காய் நகர்த்துகின்றார்களோ, இவர்கள் எல்லோரும் தான் அந்த பலர். அந்த பலரில் பிரதான எதிர்க்கட்சியான திமுகவாக இருக்கலாம், அல்லது அந்த திமுகவோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அதனுடைய கூட்டணி கட்சிகளாகவும் இருக்கலாம். ஏன் அதிமுகவோடு பயணித்து கொண்டு ஆனால் அதிமுகவிடம் விசுவாசமாக இல்லாத சில அரசியல் கட்சிகளாகவும் இருக்கலாம். இவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி அதிமுகவிலேயே பயணித்து கொண்டு தலைமைக்கு விசுவாசமாக இல்லாத சிலராகவும் இருக்கலாம். இப்படி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் அந்த பலரில் அடங்குவார்கள். இது அந்த பலரில் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி இங்கே ஊடகங்கள். ஊடகங்களில் எல்லோரையும் இந்த பட்டியலில் சேர்க்க வேண்டுமா என்றால் கிட்டத்தட்ட சேர்த்துத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இங்கே நடப்பது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி. ஆகவே ஊடகங்களுக்கு வேறு வழி இல்லையா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் சமீபத்தில் ஒட்டுமொத்த ஊடகங்களிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் மட்டுமல்ல, அதில் வந்து பேசுபவர்கள், பத்திரிகையாளர் என்ற பெயரில் பேசுபவர்கள், நடுநிலையாளர்கள் என்ற பெயரில் பேசுபவர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில் பேசுபவர்கள், அல்லது வலதுசாரி இடதுசாரி என்று அந்த ஆதரவு நிலையில் இருப்பவர்கள், இப்படி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களும் இந்த பலரில் இடம்பெறுகிறார்கள். இந்த இரண்டையும் தவிர அனுதினமும் புற்றீசல் போல் பெருகி வருகின்ற இந்த யூடியூப் சேனல்களில் வந்து பேசுபவர்கள், அந்த யூடியூப் சேனலை நடத்துபவர்கள், இவர்கள் மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் அவர்களுடைய இஷ்டத்திற்கு எழுதுபவர்கள், பேசுபவர்கள், இப்படி ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், தனிநபர்கள் என எல்லோரும் சேர்ந்ததுதான் இந்த பலர். இந்த பலருக்கும் namadhumedai மூலமாக இன்று நாம் சொல்கின்ற அந்த ஒற்றை செய்தி என்னவென்றால், அதிமுக என்பது தலைமைக்கு கீழ் செயல்படுகின்ற ஒரு இயக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முடிவுகள் தொண்டர்களுடைய விருப்பப்படி அமைய வேண்டும். இதெல்லாம் சரிதான், அது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதிமுக ஐம்பது ஆண்டுகளை கடந்து இன்று மக்கள் மத்தியில் ஒரு வெற்றிகரமான இயக்கமாக, இந்த தமிழ்நாட்டை அதிக முறை ஆண்ட ஒரு இயக்கமாக இருக்கிறதென்றால் அதற்கு காரணம் இந்த அதிமுக என்பது ஒற்றை தலைமையின் கீழ் செயல்படுகின்ற ஒரு ஒப்பற்ற இயக்கம். இந்த இயக்கம் அப்படித்தான் வளர்ந்து இங்கே வெற்றி பெற்று இருக்கிறது. மாண்புமிகு முன்னாள் முதல்வர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதன் பிறகு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், அதன் பிறகு எடப்பாடியார் அவர்கள், இப்படி தொடர்ந்து இந்த இயக்கத்தில் முதலமைச்சராக இருந்தவர்கள், இடையில் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார்கள். இப்படி யாராக வேண்டுமானாலும் முதல்வர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் கட்சி என்பது யார் அந்த பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த கட்சி கட்டுப்படும். அவர்களுடைய சொல் கேட்டுதான் இந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் நடப்பார்கள். இந்த உண்மை நான் சொல்லித்தான் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பது இல்லை, எல்லோருக்கும் தெரியும். தெரிந்தும் அவர்கள் திட்டமிட்டே அதிமுகவை பலவீனப்படுத்த, அதிமுகவை சிறுமைப்படுத்த, அதிமுகவை சிதைக்க பலரும் இங்கே பொய்களை அனுதினமும் கட்டமைத்து கூறி வருகிறார்கள். ஆகவே இந்த பலருக்கும் நாம் சொல்கின்ற அந்த ஒற்றை செய்தி என்பது என்னவென்றால், அதிமுகவை பொறுத்த அளவில் பொதுச் செயலாளர் தான் அதனுடைய உயிர் மூச்சு. தொண்டர்கள் எப்படி ஒரு இயக்கத்தின் உயிர் மூச்சோ அதே அளவிற்கு அதனுடைய தலைமையும் உயிர் மூச்சு. இங்கே தொண்டர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இன்றைய தேதிக்கு மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான் இந்த இயக்கத்திற்கு சரியான வலிமையான தலைவர் என்பதில் எல்லா நிர்வாகிகளும் எல்லா தொண்டர்களும் இங்கே ஒற்ற கருத்தோடு இருக்கிறார்கள். ஏன் பிரிந்து சென்றவர்கள் கூட பல இடங்களில் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய கோரிக்கையெல்லாம் எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதுதான். அதிலே நமக்கு இருவேறு கருத்து இல்லை. அது குறித்து தலைமை முடிவெடுக்கட்டும். ஆனால் அதிமுகவை ஒட்டுமொத்தமாக அதிமுக கட்சியே இல்லை, அதனுடைய ஓட்டு வங்கி அடியோடு சரிந்து விட்டது, பலமாக இல்லை, இரண்டாம் இடம் கூட இல்லை என்று இங்கே பேசுவதற்கு காரணம் அதிமுகவை அரசியல் ரீதியாக வீழ்த்திவிட்டு அதனுடைய இடத்தில் நாம் அமர்ந்து கொண்டு நாம் இங்கே தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திமுகவினுடைய சதித்திட்டம்தான். திட்டத்திற்கு பல சிறிய கட்சிகள், பெரிய கட்சிகள், தேசிய கட்சிகள் உடன்படலாம். ஆனால் ஒட்டுமொத்த சதிக்கு பின்னால் திமுக தான் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. நாம் இங்கே குறிப்பிட்டது போல இந்த அரசியல் கட்சிகள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், யூடியூப் சேனல் நடத்துபவர்கள் என எல்லோருக்கும், இந்த பலருக்கும் நாம் சொல்கின்ற ஒற்றை செய்தி என்னவென்றால், அதிமுகவில் எடப்பாடியார் என்பவர்தான் பொதுச் செயலாளர். அதிமுகவில் பொதுச் செயலாளர் யாரோ அவர்தான் இறுதி முடிவை எடுக்க தகுதியானவர். இந்த உண்மையை நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எல்லோருக்கும் நாம் நன்றாக பதியும்படியாக, படும்படியாக சொல்ல வேண்டுமென்றால், அதிமுகவில் எடப்பாடியாரை ஏற்றால்தான் இந்த கட்சி வெற்றி என்கின்ற அந்த இலக்கை அடையும் என்பது அதிமுகவை விரும்புகின்ற, அதிமுகவில் பயணிக்கின்ற, அதிமுகவில் பயணிக்க விரும்புகின்ற எல்லோருக்கும் புரிகிறது. இது புரிந்தும் புரியாமல் பேசுபவர்கள் நிச்சயமாக அதிமுகவில் அவர்கள் விசுவாசமானவர்களாக இருக்க முடியாது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த காணொளி வாயிலாக இந்த பலருக்கும் namadhumedai மூலமாக நாம் சொல்ல விரும்புகின்ற அந்த ஒற்றை கருத்து என்பது, எடப்பாடியாரை ஏற்காதவர்கள் அதிமுகவினராக இருக்க முடியாது. எடப்பாடியாரை ஏற்காதவர்கள் அதிமுகவினராக இருக்க முடியாது. எடப்பாடியாரை ஏற்காமல் அதிமுகவிலேயே இருக்க முடியாது. மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடியாரை ஏற்காதவர்கள் அதிமுகவினராக இருக்க முடியாது. எடப்பாடியாரை ஏற்காமல் அதிமுகவிலேயே இருக்க முடியாது. இதுதான் இங்கே யதார்த்த நிலை. இந்த நிலையை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த இயக்கத்தில் பயணிக்கின்ற கோடான கோடி தொண்டர்களும் நிர்வாகிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் நாளிதழ்களிலும் பேசுகின்ற விவாதிக்கின்ற பொய் புரட்டுகளை நீங்கள் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். இயக்கம் வலிமையாக இருக்கின்றது. இருபது இருபத்தி ஆறில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்து ஆட்சி அமைக்கும். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. அதுவரைக்கும் அவரவர் கட்சிக்காக அவரவர் பேசுவார். நாங்கள் தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி, நாங்கள் தான் முதல்வர், இதெல்லாம் பேசுவார்கள். ஆனால் ஒருபோதும் அது நடக்கப் போவதில்லை. இங்கே நடக்கப் போவது என்பது இருபது இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியை இறக்கிவிட்டு அதிமுக ஆட்சி கட்டிலில் அமரும். அதை நோக்கிதான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும், இருக்கும். அதிலே அதிமுகவிற்கோ அதன் தொண்டர்களுக்கோ அதன் நிர்வாகிகளுக்கோ எள்ளளவு மாற்று கருத்து இல்லை. அதாவது இன்னும் தெளிவாக விளக்கமாக எல்லோருக்கும் புரியும்படியாக இந்த விஷயத்திற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், முகமது நபி அவர்களை ஏற்காதவர்கள் எப்படி இஸ்லாமியர்களாக இருக்க முடியாதோ, கிறிஸ்து அவர்களை ஏற்காதவர்கள், அதாவது இயேசு கிறிஸ்து அவர்களை ஏற்காதவர்கள் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாதோ, அப்படித்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை ஏற்காதவர்கள் அதிமுகவினராக இருக்க முடியாது. அதை இன்னும் அழுத்தமாக வலிமையாக சொல்ல வேண்டும் என்றால், முகமது நபி அவர்களை ஏற்காதவர்கள் இஸ்லாத்திலேயே இருக்க முடியாது, இயேசு கிறிஸ்துவை ஏற்காதவர்கள் கிறிஸ்துவத்திலேயே இருக்க முடியாது, அதுபோல எடப்பாடியாரை ஏற்காதவர்கள் அதிமுகவிலேயே இருக்க முடியாது. இவ்வளவுதான், இவ்வளவுதான் செய்தி. இந்த ஒற்றை செய்தி என்பது அவ்வளவுதான். ஆகவே இதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து செயல்பட வேண்டும். இனியாவது தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் ஒரு கட்சிக்கு எதிராக இப்படி பொய்களையும் புரட்டுகளையும் பேசக்கூடாது, பேசுபவர்களை அனுமதிக்கவும் கூடாது என்பதுதான் நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.